வடக்கு திசையில் தீபம் ஏற்றும் பலன்: ஒன்று, ஐந்து முகம் கொண்டு குத்துவிளக்கு ஏற்றும் போது செல்வ வளம் பெருகும். ஐந்து முகம் கொண்டு தீபம் ஏற்றும் போது மட்டும்தான் தெற்கு பார்த்து தீபம் தெரியலாம். மற்ற நேரங்கள் தெற்கு பார்த்து எரிவதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, ஒன்றுக்கு மேற்பட்ட தீபங்களை கிழக்கு நோக்கி ஏற்றும் போது நமக்கு இருக்கும் எந்தவித தோஷமும் நிவர்த்தியாகும். மேற்கு நோக்கி ஏற்றும்போது கடன் தொல்லை, சனி பாதிப்பு, பங்காளி சண்டை ஆகியவை நீங்கும். வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றும் போது பெரும் செல்வம் சேரும், திருமண தடை அகலும், கல்வி வளர்ச்சி பெருகும், சர்வ மங்கள யோகம் உண்டாகும். மூன்றாவது தீபம் வடக்கு நோக்கி ஏற்றுவது நல்லது. வடக்கு நோக்கிய ஆன்மாக்களின் பயணம் சரண யாத்திரை எனப்படும். இது ஆன்ம ஈடேற்றத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் பயணமாகும். தெற்கு திசை பார்த்து விளக்கு ஏற்றுவது அமங்கலம் என்பார்கள். விளக்கு ஏற்றும் சமயத்தில் கவனிக்க வேண்டியவை: வீட்டில் திருவிளக்கு ஏற்ற எப்பொழுதுமே நல்லெண்ணெயை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். விளக்கேற்றும் பொழுது பின் கதவு மற்றும் அனைத்து ஜன்னல்களும் மூடிவிட்டு விளக்கேற்ற வேண்டும். விளக்கு மலையேற்றும் போது எக்காரணத்தை கொண்டும் ஆண்கள் விளக்கை அணைக்கக் கூடாது. பச்சை திரி போட்டு விளக்கேற்றினால் குபேரன் அருள் கிட்டும். சிவப்பு நிறத்தில் போட்டு விளக்கேற்றினால் கடன் தொல்லை நீங்கும். மஞ்சள் நிறத்தில் போட்டு விளக்கேற்றும் போது குருவருள் கிட்டும். தெற்கு திசை என்பது யமன் திசையாகும். ஆகையால் தீபம் ஏற்ற மாட்டார்கள். ஆனால் தீபாவளிக்கு முன்தினம் ஒரு நாள் மட்டும் ஏற்றுவார்கள். வீடுகள், கோவில்கள் என எங்கும் தீபங்கள் ஏற்றப்படும். இது இருளை விரட்டி ஒளியை பரப்புவதை குறிக்கிறது. நவகிரக தீபம் வீட்டில் பூஜை அறையில் அல்லது கோயில் இறைவன் சன்னதி முன்பு குறைந்தபட்சம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் போதும், இறைவனின் அருளை பெறலாம். ஒரு தீப விளக்கில் நவகிரகங்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். ஒரு அகல் விளக்கு சூரியன், இரண்டு நெய் அல்லது எண்ணெய் சந்திரன், மூன்றாவது விளக்கு திரிபுதன், நான்காவது விளக்கில் எரியும் சுடர் செவ்வாய், ஐந்தாவது சுடரின் கீழே விழும் நிழல் ராகு, ஆறாம் தீபத்தால் பரவும் வெளிச்சம் கேது, ஏழு எரிய எரிய திரி குறைவது சுக்கிரன் ஆசை, எட்டாவது சுடரில் உள்ள மஞ்சள் நிறம் குரு, ஒன்பதாவது சுடர் அணைந்தாலும் இருக்கும் கருமை நிறம் சனி. இப்படி ஒரு அகல் விளக்கில் நவகிரகங்கள் வாசம் செய்கின்றன. நாம் ஆசையை குறைத்துக் கொண்டால் வாழ்வில் இன்பம் என்னும் வெளிச்சம் பரவும் என்பதே இந்த அகல் விளக்கு ஏற்றுவதின் தத்துவம்.